Balakrishnan ஒய்மா thank you. Suma means கேரளாவா? Suma Balakrishnan thank you thank you. I also love you. என் வீட்டில் ரொம்ப வேலையா சுகன்யாக்கு? அழகு பாண்டி அம்மாள் குட் மார்னிங்மா. நீ இறங்காயே. அதே அம்மா சுமா பாலகிருஷ்ணன் பெங்களூரா? சுமா பாலகிருஷ்ணன் பெங்களூரா? கடகராசி எப்படி? கடகராசி இப்போ நல்ல நேரம், தொட்டதெல்லாம் தொடங்கும். தொட்டதெல்லாம் தொடங்கும். நீர் ராசி வெளிநாடு போக ஆசைப்பட்டா நடக்கும். கண்ணூர் ഇവിടെ ഒരു സുവ സുമ ഉണ്ട് ഇവിടെ, അதான் ചോദിച്ചു. ടിഫൻ ആയോ? ആപ്പമാ നൂൽ പുട്ട? சுமா எனக்கு மலையாளம் நல்லெண்ணம் പറയും, ஆனால் ரைட்டிங்கும் ரீடிங்கும் അറിയില്ല. നല്ലെണ്ണം സംസാരിക്കും സുമ. കണ്ണൂർ, ഇവിടെ കണ്ണൂർ മക്കളുണ്ട്. எட்டு ரெண்டு பத்து பதிமூணு பதினாலு பதினெட்டு ரெண்டு இருபது இருபத்தி ஏழு மூணு முப்பது முப்பத்தி ஆறு ஆறு மூணு ஒம்பது. நீங்கள் அழகு பாண்டியம்மாள் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் முருக வழிபாடு செய்யுங்க. சஷ்டி கிருத்தியெல்லாம் கோயிலுக்கு ஓடிருங்க. கோயிலை நோக்கி முருகனை நோக்கி போயிருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். தோசை சட்னியா? மலையாளம் கேரளா முக்கியமாக ஆப்பம் நூல் புட்டு അങ്ങനെ തന്നെ ചെയ്യും. അതന്നെ ചോദിച്ചത്.
நல்லோன்னு சம்சாரிக்கும், ஆனால் ரைட்டிங்கு ரீடிங்கு அறியிല്ല. ஒரு பெண்ணு மலையாளத்தில் எழுதி, எனக்கு அறியிല്ല. Thanks. Pandiyammal வந்து முருகர் கோயில் எங்கெங்கே இருக்கோ தேடி தேடி போய் கும்பிடுங்க, ஓடி ஓடி வந்து உதவுவார். கடகம் எப்படி ப- என்ன நட்சத்திரம் சொல்லுங்க? கடகராசி நட்சத்திரம் சொல்லுங்க. வணக்கம் வணக்கம். நல்லா படிப்பாங்களே. ஆயில்ய நட்சத்திரம். நான் ஆயில்யந்தான், நான் ஆயில்ய நட்சத்திரம் தான். நல்லா படிப்பாங்களே. இப்போ உங்களுக்கு இன்னும் படிப்பு வரணும்னு ஆசை இருந்தால் பிள்ளையார் கோயிலுக்கு தினமும் போங்க. பிள்ளையாரை பதினோரு சுற்றி சுற்றி கும்பிடுங்க தினமும். என் மகன் நல்லா படிக்கணும், நீ தான் எனக்கு கதி இன்னும் பிள்ளையார்கிட்ட சொல்லிக்கிட்டு பதினோரு சுற்று சுற்றுங்க தினமும் போய். உங்களுக்கு வேற என்ன வேலை? பிள்ளைக்காண்டி கும்பிடுங்க. நல்லா படிப்பான். படிப்புக்கு விநாயகர் தான். வீட்டில் சகலகலா வல்லி மாலை போட்டு கேளுங்க. குமரகுருபரர் எழுதுனது. சகல ஐஸ்வர்யமும் உங்கள் வீட்டுக்கு வரும். நீங்கள் தினம் போட்டு கேட்டிங்கன்னா குருவுடைய அருள் கிடைக்கும், சரஸ்வதி அருள் கிடைக்கும். அவள் அருள் கிடைச்சாச்சுன்னா லட்சுமியும் வந்துடுவா.